வா வா. அவர் வராரு.
என்னோட பையனுக்கு சர்ப்ரைஸாக வந்துட்டு ஒரு ஜீப் ப்ரெசென்ட் பண்ணுறாங்க ஹஸ்பண்ட். அதை தான் பாருங்கள்.
பட்டு.
பையன் ரொம்ப நாளாக கேட்டுகிட்டு இருந்தாங்களா, இங்கே ஒரு புது ஷாப் போட்டிருந்தாங்க. அதனால் ஹஸ்பண்ட் வந்துட்டு ஆஃபர்ஸ் இருக்க சொல்லி வாங்கிட்டு வந்துட்டாங்க. பையன் பார்த்தோன்னே செம்ம ஹாப்பி. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அப்படியே நின்றுட்டாரு. எக்ஸ்போஸ் பண்ண தெரியல. அவரோட ரியாக்ஷன் பாருங்கள்.
இது யாரோடதுமா?
சாயங்காலம் டைம் மாமியார் விளக்கேற்றுறாங்க. வீட்டுக்கு புது வரவு வந்திருக்கு இல்லையா, அதனால் எல்லாருமே ஹாப்பி. எங்களை காட்டிலும் பையன் செம்ம ஹாப்பி. கிட்ஸோட ஹாப்பி தானே நமக்கு முக்கியம். பாருங்கள், மாமியார் வந்து விளக்கேற்றுறாங்களா, பொண்ணு போய் கூட நின்றுட்டாங்க. நான் அந்தளவுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்கேன். எப்போல்லாம் நான் விளக்கேற்றுறேன்னு பசங்களை கூட்டிகிட்டு போய் நிற்பேன். பையன் வந்துட்டு கார்ட்டூன் பார்த்துட்ருக்காரு. நான் தான் ஃபுட்டு கொடுத்துட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள், பையனுக்கு வாங்கி கொடுத்த வண்டி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பையன் வண்டி ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணனும் தங்கச்சும் ஒன்றா ட்ராவல் பண்ணுறாங்க. இது பார்க்குறதுக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அவர் தான் வண்டி ஓட்டுறாரு. ஆனால் ரிமோட் கண்ட்ரோல் இருக்குது. ஹஸ்பண்ட் வந்துட்டு ரிமோட் கண்ட்ரோலில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. பையனும் ஆனால் ஓட்டுவாங்க. அவர் தான் வளைக்கிறது, நெளிக்கிறது எல்லாமே பண்ணுறது. எவ்வளோ சந்தோஷம் பாருங்களேன்.
இது வெட்ட சுற்று.
அது என்னென்னா, நம்ம கீழே வண்டி ஓட்டும் போது ஹெவி சவுண்டாக இருக்குது. தார் ரோடுங்கெல்லாம் சின்ன சின்ன கல் இருக்கும் இல்லையா, தார் கல்லுங்கெல்லாம். ஸோ சவுண்டு ஹெவியாக இருக்குங்களா, ஓட்ட முடியல, காது குயின்னு ஆகிடுது. அதனால் மொட்டை மாடியே பெஸ்ட்டுன்னு தோணிருச்சுங்களா. ஸோ மொட்டை மாடிக்கு வந்துட்டோம். பசங்களை கூட்டிக்கிட்டு மொட்டை மாடியில் தான் வண்டி ஓட்டிகிட்டு இருக்காங்க. டெய்லி இது எங்களோட ரொட்டீனாக இருக்குது. ஈவினிங் ஒரு அந்த டீயெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் இவங்களை கூட்டிகிட்டு வந்துட்டு கொஞ்ச நேரம் ஒரு 1 ஹவர் கிட்ட இவங்களை வந்துட்டு விளையாட வச்சு கீழே கொண்டு போகிறது தான் பெரிய வேலையாக இருக்குது. இப்போ பையன் ஃபுல்லாக அடிக்ட் ஆகிட்டார் இதுக்கு. காலையில் எழுந்தாலும் சரி, நைட்டில் ஆனாலும் சரி, வண்டி ஓட்டணும், வண்டி ஓட்டணும், வண்டி ஓட்டணும். இதில் என்ன ஒரு பெனிஃபிட்னா, டிவி முன்னாடி உட்கார மாட்டேங்கிறாரு. இது ஒரு பெனிஃபிட் எங்களுக்கு.